அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Perungulam Ramakrishnan Josiyar. அமிர்தாதி யோகங்கள்னு ஒரு டாபிக் இருக்கு நம்மளுடைய ஜோதிடத்துல. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கு என்ன நட்சத்திரமோ நம்ம அந்த நட்சத்திரத்துக்கு அந்த கிழமையில அந்த நட்சத்திரம் வந்ததுன்னா என்ன யோகம் அப்படின்னு பார்க்கறது தான். இப்போ உதாரணமா நான் சொல்றேனே, இப்போ வந்து தை மாதம், தை மாதம் ஒன்றாம் தேதி, இப்போ முடிஞ்ச தை மாதம் இப்போ பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா சதய நட்சத்திரம் பகல் மணி ஒன்று ஒம்பது வரைக்கும் இருக்கு. அதுக்கு மேலே பூரட்டாதி, அன்றைக்கு திங்கட்கிழமை. ஸோ இன்னைக்கு இந்த டாபிக்கு நம்ம பேச வேண்டிய ஒரு அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் எதேச்சையாக ஃபோன் பண்ணியிருந்தார். வரக்கூடிய ஆவணி மாதம் அவங்க வீட்டில் திருமணம், நாம தான் நாள் குறித்து கொடுத்துருந்தோம், முகூர்த்தம் குறித்து கொடுத்துருந்தோம். இப்போ அன்னைக்கு வந்து திருமணத்தன்னைக்கு சுவாதி நட்சத்திரம், அதாவது எட்டு செப்டம்பர்னு நினைக்கிறேன், அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். அப்போ அவர் கேட்டார், ஐயா என்னுடைய பொண்ணு வந்து அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அன்றைய தேதியில் எடுத்துக்கிட்டோம்னா yogam நல்லா இருக்கு. ஆனால் மாப்பிள்ளைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து அவருக்கு yogam வந்து சரியா இல்லை. அதாவது மாப்பிள்ளை வந்து விசாக நட்சத்திரம், yogam சரியா இல்லை, ஞாயிற்றுக்கிழமை, அது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த அமிர்தாதி யோகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய எல்லா பஞ்சாங்கத்திலையுமே நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. அந்த டேபிள் வேணா கீழே வேணா தரேன். இந்த அமிர்தாதி யோகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக இது எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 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 நாள் நாம் செலக்ட் பண்ணுறோம். உதாரணமாக நம்ம வந்து ஒரு வண்டி வாங்கலாம், படிப்பு சேர்க்கலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துக்கு ஒரு நாள் பார்க்குறோம், சுபகாரியங்களுக்கு நாள் பார்க்குறோம். நாள் பார்க்குற அன்னைக்கு நமக்கு என்ன நட்சத்திரம், அன்னைக்கு என்ன கிழமை, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த அமிர்தாதி யோகங்கள் வேலை செய்யும். ஸோ இதில் மூணு விதமான யோகங்கள் இருக்குது. ஒன்று வந்து amirtha yogam, இன்னொன்று siddhayogam, இன்னொன்று maranayogam அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பொதுவாக நம்மளோட நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துருப்பாங்க, நம்ம இந்த maranayogam அப்படிங்கிற வார்த்தையை நாம் வந்து மேக்சிமம் பயன்படுத்த மாட்டோம். ஸோ இதில் நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிறது வந்து amirtha yogam எடுத்துக்கலாம், siddhayogam எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்கிறதா இருந்தால், இன்றைக்கு என்ன நட்சத்திரம், இன்றைக்கு என்ன கிழமை, இதற்கு தகுந்த மாதிரி அந்த யோகங்கள் நமக்கு வேலை செய்யும். ஸோ நம்ம வந்து ஒரு முகூர்த்தம் குறிக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. வெறுமனே யோகத்தை மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோவே நம்ம வந்து போடுவோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.